ஹாய், கா கப்பு தேங்காய் இருந்தால் ரொம்பவே சூப்பராக அந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு கா கப்பு தேங்காய் எடுத்து அது ப்ரௌன் கலர் பார்ட்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரை மூடி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை கா கப்பு தேங்காய் நீங்கள் துருவி எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 முந்திரி பருப்பு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கோங்க கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் அது கூடவே ஒரு ஸ்பூன் மட்டும் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு, மைதா மாவு எந்த மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பைண்டிங்காக மட்டும் தான் இது யூஸ் பண்ணுறோம். மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவலை உள்ளே போட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு 1/4 கப் அளவு பால் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் மட்டும் பால் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணி பண்ணோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் கலருக்காக ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் இல்லைன்னா குங்குமப்பூ இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சுகர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்ப்பீங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா இலக்கம் கொடுத்து வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான தேங்காய் ஸ்வீட் ரெடி ஆகிட்டு நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.